வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போய்க்கிருக்கேன்டா, ஒரு மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சிக்கு போய்க்கிருக்கோம். யாருக்குண்டா, எங்களோட தோழி தான். தோழி மகளோட நிகழ்ச்சிக்கு தான் போய்க்கிருக்கோம். ரெண்டு பிள்ளைக்கும் ஒரே மாதிரி வைக்கிறாங்க. பெரிய பிள்ளைக்கு வைக்கிற அளவு மாதிரி சின்ன பிள்ளைக்கு நல்லா ஃபங்க்ஷன் ஹால் பிடிச்சி நல்லா ஒரு ஒரு கல்யாண வீடு கணக்காக இந்த பகுதியில் பண்ணுவாங்க. நம்ம ஊர்லேயும் பண்ணுவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் அவ்வளோவா நம்ம இன்ட்ரெஸ்ட்டு காட்டி பண்ண மாட்டாங்க. இஷ்டம் வந்தால் வைப்பாங்க, இஷ்டம் இல்லைண்டா விட்டுருவாங்க. இங்கே அப்படி கிடையாது. நம்ம ஊர் எப்படி காதுகுத்து நிகழ்ச்சி கட்டாயம் வைக்கிறோமோ அதேமாரி இவங்க இந்த மஞ்சள் நீராட்டு விழா கட்டாயம் வ வைக்க வேண்டிய ஒரு நிகழ்ச்சி இவங்களுக்கு. அதனால அக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் வச்சுட்டு சின்ன பிள்ளைக்கு சிம்பிளாக வீட்டளவுக்கு சொந்த சொந்தக்காரங்களை கூப்பிட்டு வச்சுக்கிடுவோன்னு சொல்லிட்டு இது ரெண்டு பேர்த்துக்கும் பண்ணுறாங்க. அதுக்கு தான் நாங்கள் கிளம்புறோம். காலையில் நாங்கள் கிளம்புறது வெளியேறதே ஒம்போதரைக்கே வெளியேறிட்டோம். அப்போ கோழிப்படியே அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சி வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு சோறு குழம்பு ஆக்கிட்டு நாங்கள் ஒம்போதரைக்கெல்லாம் கிளம்பிட்டோம். பஸ்ஸில் போகிற மாதிரி தான் வந்தோம். எங்கள் டாட்டா ஏசி என் ஃப்ரெண்டு அந்த டாட்டா பிடிச்சிருக்கவங்க அவங்களோட டாட்டா ஏசி தான் இது. அவங்க சொந்தமாக வச்சுருக்காங்க. அந்த ஏரியா பக்கம் போகிறதாக சொல்ல விட்டு சரி நம்மளும் அதிலே கிளம்பி போயிடுவோன்ட்டு கிளம்பிட்டோம். இங்கேயும் ஃப்ரீ பஸ்ஸு தான், ஹைதராபாத்லேயும் ஃப்ரீ பஸ்ஸு தான் இருக்கும். இருந்தாலும் கூட்டம் அதிகமாக இருக்கும். நம்ம ஊர் கணக்காக ஒரு முகூர்த்தம் ஒரு நல்ல நாள் வந்தால் கூட்டம் அதிகமாக இருக்கும். மழை வேறு வர ஆரம்பிச்சிச்சு. ஃபுல்லு மோடமாக இருந்துச்சு. நல்லா தான் போய்க்கிருந்தேன். போகிற வழியில் மழை வர ஆரம்பிச்சிச்சு. அவங்ககிட்டே அந்த ஆட்டை வாங்கி பிடிச்சிக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் உட்காந்து பிடிச்சிக்கிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போகிறப்ப பன்னெண்டு மணிக்கு இறங்கிட்டோம். இறங்குனோடனே வவுறு வச்சிச்சு. அப்புறம் சீலை வேறு எடுக்கணுன்ட்டாங்க கொடுக்குறதுக்கு. அங்கே சின்ன நேரம் இருக்குன்னு நினச்சி சீலை எடுக்க அது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம். அப்புறம் திருப்பி வந்து ஒரு ஒரு மணி ஒன்றரை மணி நேரம் பஸ்ஸுக்கே காத்திருந்தோம். பஸ்ஸே கிடைக்கல. கிடைச்சாலும் ஃபுல்லு கூட்டம் போச்சு. இங்கே ஃப்ரீ பஸ் வாசி ஃபுல்லாக அடி தடியில் தான் ஏறிக்கிருந்தாங்க. உள்ளே ஏறவே முடியல, பிள்ளைகளை வச்சு ஏறவே முடியல. அப்புறமும் நாங்கள் இன்னும் விட்டாலும் போக முடியாதுன்னு அப்புறம் அந்த பஸ்ஸில் ஏறினா அதுவும் ஃபுல்லு கூட்டமாக தான் இருந்துச்சு. நாங்கள் ஒரு மணி நேரம் நின்றுக்கே வந்தோம். அதுக்கப்புறம் தான் எனக்கே சீட்டு கிடச்சிச்சு. இதில் இன்னொன்று என்னாண்டா, அந்த ஊரவே நாங்கள் தாண்டி போயிட்டோம். இருபது கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம். அந்த இரு அந்த ஊரை தாண்டின பிறகு தான் எனக்கே சீட்டு கிடச்சிச்சு உக்கார்றதுக்கு. அங்கே நிறைய பேர் இறங்குனாங்க, எங்களுக்கு தெரியாது. அந்த ஊரை தாண்டி போகவிட்டி அப்புறம் அங்கேருந்து ஃபோன் அடித்தா அங்கே இல்லை திரும்பி வாங்கன்ட்டாங்க. அப்புறம் அங்கேருந்து அங்கேயும் பஸ்ஸு கிடைக்கல. ஒரு அரை மணி நேரம் நின்றோம். ஆட்டோ எதுவும் வராதுன்னுச்சு. இரு இருபது கிலோமீட்ரு வாசி ஆட்டோ எதுவும் வரமாட்டேன்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே இறங்கி ஒரு ஐநூறுரூவாய்க்கு ஒரு ஒருத்தவங்க வரோம்ட்டாங்க. இந்த ஐநூறுரூவா கொடுக்குறோம்னு தான் வரோம்ட்டாங்க, இல்லைண்டா அவங்களும் வந்திருக்க மாட்டாங்க. போனால் போயிட்டு போகுதுன்ட்டு மறுபடியும் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி இந்த இடத்துக்கு வந்து இறங்கிட்டோம். இறங்கி ஒரு டயர்ட் ஆயிடுச்சு. என் மகன் மேக்கப் போடுறதுக்கு எடுத்துக்கிருக்கு லிப்டிக்கு திராவிக்கிருக்கு.
இவங்களுக்கு தான் அக்கா தங்கச்சி, இவங்களுக்கு தான் நிகழ்ச்சி கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. அவங்க அப்பா அந்த எனக்கு கூட நின்றுருந்தவங்க முன்னாடி. கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சு. சாயந்தரமாச்சு, அஞ்சு மணி ஆச்சுல, எல்லோரும் போயிட்டாங்க. சொந்தக்காரங்க மட்டும், கிட்டத்தட்ட சொந்தக்காரங்க மட்டும் இருந்தாங்க. சரின்ட்டு வந்த கூலிக்கு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாப்பிட்டு நல்லபடியாக முடிஞ்சிச்சு, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். இவ்வளோ தாங்க இன்றைக்கி நிகழ்ச்சி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். நன்றி.